காலை பொழுது. எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல இருந்தாங்க. வகுப்புக்குள்ளே வந்தார் ஆசிரியர். ஆசிரியர் வந்ததும் எல்லாரையும் பார்த்து, உங்களுக்கெல்லாம் ஒரு இன்ப அதிர்ச்சி அப்படின்னாரு. பசங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. சொன்னார், உங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நான் ஒரு இன்ப அதிர்ச்சியாக சொல்லாமல் வைக்கிற ஒரு தேர்வு வைக்க போகிறேன், சிறப்பு தேர்வு அப்படின்னதும் பசங்க அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க, தேர்வுன்னாலே அதிர்ச்சி தான், இதில் எங்கே இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஒரு சலசலப்பு வந்தது. ஆசிரியர் சொன்னார், எல்லாரும் தள்ளி உட்காருங்க, ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கக்கூடாது, அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சது தான் எழுதணும்னு சொல்லிட்டு எல்லார் கையிலையும் வினாத்தாளை கொடுத்துட்றாரு. ஆனால் ஒரு நிபந்தனையும் விதிக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, எல்லாரும் வினாத்தாள் வாங்குற வரைக்கும் யாரும் அந்த வினாத்தாளை திருப்பி பார்க்கக்கூடாது, மூடி, அதாவது தலைக்கீழ மூடி வச்சிடுங்க, எல்லார்கிட்டையும் வந்ததுக்கப்புறம் பார்க்கணும்னு சொல்லிடுறாரு. எல்லாரும் அதே மாதிரி பொறுமையாக காத்துட்ருக்காங்க. எல்லார்கிட்டையும் வினாத்தாள் வந்துச்சு, இப்போ திருப்பி பாருங்கன்றாரு. திரும்பி பார்த்தா அதில் எந்த மாதிரியான வினாக்களும் இல்லை. மாறா ஒரு சின்ன சிறிய அந்த வெள்ளைத்தாள் இருக்குது. அந்த வெள்ளைத்தாளில் வந்து ஒரு சிறிய கரும்புள்ளி இருக்குது. இவ்வளோதான் இருக்குது அந்த வினாத்தாளில். உடனே எல்லாருக்கும் குழப்பம். எல்லாரும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ரொம்ப குழம்பிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. ஆசிரியர் சொல்கிறாரு, யாரும் பதட்டம் அடைய வேணாம், உங்களுக்கு என்ன தெரியுது அந்த வினாத்தாளில் அதற்கான விடையை மட்டும் உங்களுக்கு என்ன தோணுது என்ன தெரியுதோ அதை மட்டும் தெரிஞ்சதை எழுதுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. எல்லாரும் எழுத ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் எழுதி முடிச்சாச்சா? எல்லாருடைய வினா அந்த விடை பேப்பரை எல்லாம் வாங்கிக்கிறாரு. வாங்கின உடனே எல்லாரும் என்ன எழுதியிருந்தாங்கன்னா, அந்த வினாத்தாள் வந்து வெள்ளை நிறத்தில் இருந்துச்சு. அந்த வெள்ளை நிறத்தை பற்றி யாருமே எழுதலை. மாறா அந்த கரும்புள்ளி எவ்வளவு எந்த மாதிரி உருவத்தில் இருந்தது, வட்ட வடிவமாக இருந்தது, அது எவ்வளவு அகலம் எவ்வளோ உயரம், எந்த இடத்துல இருந்தது, எந்த நிறத்தில் இருந்ததுன்னு எல்லாருடைய கவனமும் அந்த கரும்புள்ளியில் மட்டுமே இருந்தது. எல்லாரும் அதை பற்றி மட்டுமே தான் எழுதியிருந்தார். இப்போ அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, இதுக்கு நான் மதிப்பு கொடுக்க போகிறதில்ல, இதோட பின்னாடி இருக்க ஒரு எதுக்காக இந்த தேர்வை வச்சேங்கிற என்ன இதை சொல்லிடுறேன், அதை வச்சு நீங்களே உங்களை மதிப்பிட்டுக்கோங்க அப்படின்னுடுறாரு. சொல்கிறாரு ஆசிரியர், உங்ககிட்ட நான் கொடுத்தது ஒரு வெள்ளை நிறமான வினாத்தாள், அதில் எவ்வளவோ வெள்ளை நிறம் இருந்தும் அதில் இருந்த ஒரு சின்ன கரும்புள்ளி மட்டும்தான் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுதா, அதை பற்றி மட்டும்தான் எழுதியிருக்கீங்களா? ஆமாம், இப்படி தான் நம்மளில் பல பேர் இருக்கோம். நம்மக்கிட்ட நமக்கே தெரியாமல் எவ்வளவோ சந்தோஷம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் பற்றி நம்ம கவலைப்படுறதே கிடையாது. இது இல்லையே அது இல்லையேன்னு நம்ம எதை நினைக்கிறோமோ அந்த இல்லாதது இருக்கு இல்லையா, அதை பற்றி மட்டும்தான் நம்ம யோசிக்கிறோம் அப்படின்னு சொன்னார். ஆசைப்படுறது தப்பு கிடையாது, ஆனால் அதுக்காக இல்லாத ஒன்றை மட்டுமே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லையா, அது ரொம்பவும் தப்பு. இன்னும் சொல்லப்போனால் நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்மளுடைய செயல்களாக மாறுது. நம்ம ஆசைப்படுறத நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிற சக்தியே நம்மளுடைய எண்ணங்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்ம நம்மக்கிட்ட இருக்க நல்ல விஷயங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லணும். நம்ம சுற்றி இருக்க நல்ல நண்பர்கள், நண்பர்கள்னாலே நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், நண்பர்களுக்கு நன்றி சொல்லலாம். அப்பா அம்மா நமக்காக எல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் சகோதர சகோதரிகளுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்ககிட்ட இருக்க பொருள் நிறைய பேர்கிட்ட கிடையாது. எல்லாரும் இன்னும் சொல்லப்போனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்பட்டுக்கிட்டு எவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது, பாதுகாப்பான இடம் இருக்குது இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதுக்கெல்லாம் முதல்ல நன்றி சொல்லணும். நன்றிகளை நம்ம செலுத்துகிறோம். இந்த மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறமா நம்ம ஆசைப்படுறதுக்கான முயற்சிகளை செஞ்சு நம்ம ஆசைகளை நிறைவேற்றிக்கிறதும் சரியானது தான். எப்பவுமே இருக்கிறத கொஞ்சம் நம்ம கவனமாக பார்த்தோம்னா நம்மளை சுற்றி நமக்கே தெரியாமல் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. அதை கவனிச்சா நம்ம வாழ்க்கை இன்னுமே நல்ல சந்தோஷமாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாரு ஆசிரியர். ஆமாம், இதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் முதல்ல நமக்கு இருக்க நிறைய நல்ல விஷயங்களுக்கு நம்ம நன்றி சொல்ல கற்றுப்போம். அவங்கள பாராட்ட ஆரம்பிப்போம். நம்மளை தேடி நம்ம விருப்பமான நிறைய விஷயங்கள் நம்ம விரும்புகிறதெல்லாம் அதுவே தானாக நம்மளை தேடி வந்துடும் நண்பர்களே. இதே மாதிரி சுவாரஸ்யமான கதைகளோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.